ஓம் பரமடைந்த பெருக்கே போற்றி. ஓம் பண்ணமைந்த சொல்லே போற்றி. ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி. ஓம் பொற்கொடி அன்னையே போற்றி. ஓம்.
perambalur கடைவீதி தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ ரேணுகா அம்பாள் ஆலயத்தில் நூற்றி எட்டு சுமங்கலிகள் ஒன்றிணைந்து திருவிளக்கு பூஜை செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். perambalur பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள கடைவீதி தெருவில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ ரேணுகா அம்பாள் ஆலயத்தில் ஆடி மூன்றாம் வெள்ளியையொட்டி நூற்றி எட்டு சுமங்கலிகள் ஒன்றிணைந்து திருவிளக்கு பூஜை செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். கோவில் வளாகத்தில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ரேணுகா அம்பாள் முன்பு வரிசையாக குத்துவிளக்கேற்றி குத்துவிளக்கிற்கு மூதேவியர்களுக்கான மகாலட்சுமி, சரஸ்வதி, பராசக்தி ஆகியோருக்கான மந்திரங்களை சிவாச்சாரியார்கள் ஓதிட பெண்கள் குங்குமத்தாலும் வண்ண மலர்களாலும் குத்துவிளக்கிற்கு பூஜைகள் செய்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதியான இன்று இரவு ஏழு மணியளவில் வழிபட்டனர்.